ஒரு வயசானவர் அவர் பக்கத்து வீட்டுக்காரரை பாக்குறவங்க எல்லார்கிட்டயும் திருடன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இது ஊரு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதோட ரிசல்ட் போலீஸ் வந்து சந்தேகத்துல திருடனா இருப்பானோன்னு கூட்டிட்டு போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரிச்சதுல இவரை எந்த தப்பும் பண்ணல, இவர் நல்லவர்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இவரை திருடனாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனசு நொந்து போன அந்த பக்கத்து வீட்டுக்காரர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ஜட்ஜு கிட்ட பெரியவர், நான் சாதாரணமா கமெண்ட் தானே பண்ணேன், இதுக்கெல்லாமா கோர்ட்டுக்கு இழுப்பீங்க அப்படின்னு கேட்டார். ஜட்ஜ் அந்த பெரியவரை பார்த்து, நாளைக்கு உங்களுக்கு தீர்ப்பு, நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒண்ண நீங்க செய்யணும்னு சொல்றாரு. பக்கத்து வீட்டுக்காரரை பத்தி என்னெல்லாம் தப்பா பேசுனீங்களோ அதை ஒரு பேப்பர்ல எழுதி துண்டு துண்டா கிழிச்சு ஊர் ஃபுல்லா தூவி விட்டு வரணும்னு சொல்றாரு. அந்த பெரியவரும் அப்படியே செஞ்சுட்டு மறுநாள் கோர்ட்டுக்கு வர்றாரு. இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் டே. ஜட்ஜ் அந்த பெரியவரை பார்த்து, நீங்க நேற்று தூவி விட்ட எல்லா பேப்பரையும் நீங்க போய் எடுத்துட்டு வரணும்னு சொல்றாரு. அதுக்கு பெரியவர், அது எப்படிங்க சாத்தியம், எல்லாமே காத்துல பறந்து போயிருக்குன்னு சொல்றாரு. ஜட்ஜ், அதே மாதிரிதான் நீங்க பேசின அவதூறுகள் கண்ணுக்கு தெரியாம பறந்து போயிருக்கு. எப்படி உங்களால நீங்க தூவுன பேப்பரை எடுக்க முடியாதோ அதே மாதிரி நீங்க பேசின வார்த்தைகளையும் எடுக்க முடியாது.